புரிந்து கொள்ளும் ஒரு மனைவி இருந்தால் அவளும் அம்மாதான் கணவனுக்கு. மனைவி ஒருநாள் தன் கணவனுக்குப் பிடித்த கதம்ப சாம்பார் சமைத்தாள். இன்று எப்படியும் பாராட்டு வாங்க வேண்டும் என்று காத்திருந்தாள். தெரு முழுதும் சாம்பார் வாசனை. கணவன் வந்ததும் வேகமாக சாப்பிட அமரச் சொன்னாள். மனைவி சாப்பாடு பரிமாறினாள். என்னங்க, சாம்பார் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஆனாலும் எங்கம்மா கைப்பக்குவம் உனக்கு இல்ல. எங்கம்மா வைப்பாங்க பாரு சாம்பாரு, தெருவே மணக்கும். அப்பப்பா, ருசி சூப்பரா இருக்கும். அம்மாவின் சாம்பாரின் ருசியை பாராட்டி கணவர் எழுந்தார். மனைவிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது தன் கணவன் சாம்பாரின் ருசியை பாராட்டாததை நினைத்து. எப்ப பாரு அம்மாம்மான்னு அவர் அம்மாவைத்தான் தூக்கி வச்சு பேசுவாரு என்று முணுமுணுத்தாள். அப்போது அவளுடைய மகன் சாப்பிட வந்தான். மகன் ஒருவாய் சாப்பிட்டுவிட்டு அம்மாவை பாராட்ட ஆரம்பித்தான். அம்மா சூப்பர்மா, எப்படிம்மா இப்படி சமைக்கிறீங்க, தெருவே மணக்குது, உங்களவுக்கு யாராலையும் சாம்பார் வைக்க முடியாதும்மா என பாராட்டினான். அவளுக்கு புரிந்தது, ஒரு மகன் யார் கையில் சாப்பிட்டாலும் தன் தாயின் சமையலைத்தான் அதிகம் பாராட்டுவான் என்று. நம் மகனும் அம்மா அம்மா என்றுதானே உயர்த்திப் பேசுகிறான். மகன் பேசுவது தவறில்லை என்றால் கணவன் பேசியதும் தவறில்லைதான் என்று புரிந்து கொண்டாள். புரிந்து கொள்ளும் ஒரு மனைவி இருந்தால் அவளும் அம்மாதான் கணவனுக்கு.